IPL 18வது சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் போட்டியில் மட்டுமே அபாரமாக செயல்பட்டு வெற்றியைப் பெற்றது. அப்போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி 155 ரன்களை மட்டுமே அடித்த நிலையில் அந்த ஸ்கோரை கூட 19.1 ஓவரில்தான் சிஎஸ்கே துரத்தி வென்றது. அதன் பிறகு நடைபெற்ற இரண்டு போட்டிகளிலும் சிஎஸ்கே சிறப்பாக செயல்படவில்லை. ஆர்சிபி அடித்த 196 ரன்களை துரத்தி 146 ரன்களை மட்டும் எடுத்து மெகா தோல்வியை பெற்றனர். இதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்ணயித்த 182 ரன்கள் இலக்கை துரத்தி களமிறங்கி 6 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றனர். இப்படி முதல் மூன்று போட்டிகளில் ஒரேயொரு வெற்றியை மட்டும்தான் பெற்றுள்ளனர். அணியில் பந்துவீச்சு சிறப்பாக இருக்கிறது. ஆனால் பேட்டிங் தான் மிகவும் பிரச்சனையாக மாறியுள்ளது. ராகுல் திரிபாதி, சிவம் துபே, விஜய் சங்கர் ஆகிய மிடில் வரிசை பேட்டர்கள் சொதப்புவதால் பவர் பிளே முடிந்த பிறகு சிஎஸ்கேவின் ஸ்கோர் பின்னடைவை சந்திக்கிறது. மேலும் ராசின் ரவீந்திரா, ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோரில் ஒருவர் மட்டுமே சிறப்பாக செயல்படுகிறார்கள். இந்நிலையில் மகேந்திர சிங் தோனி அனைத்து லீக் போட்டிகளிலும் விளையாடுவார் என நிர்வாகம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தோனி மட்டுமல்ல, அணியில் சில பேட்டர்களும் இன்னமும் பார்முக்கு திரும்பவில்லை. போக போக பார்முக்கு திரும்புவார்கள் என நம்புகிறோம் என அந்த அணி நிர்வாகம் கருதுகிறது. சென்னை சேப்பாக்கத்தில் சிஎஸ்கேவின் கடைசி லீக் போட்டி ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராக இருக்கிறது. இப்போட்டி மே 12ஆம் தேதி நடைபெறும். அன்றைய தினம்தான் தோனிக்கு கடைசி IPL போட்டியாக இருக்கும் என கருதப்படுகிறது. தோனிக்கு மாற்றாக டிவோன் கான்வே கீப்பராக செயல்பட வாய்ப்புள்ளது. கான்வே அணிக்குள் வந்தார் சாம் கரன் இடத்தில் இந்தியாவின் இளம் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் அன்சுல் கம்போஜ் ஆட வாய்ப்புள்ளது.